மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நேர்மறை சிந்தனை சொல்லும் அழகான பாடல் வரிகள். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே. எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே. விடுத்த வாய்மொழிக்கு எங்கெனும் வெற்றி, வேண்டினேன் எனக்கு அருளினள் காளி. வேண்டினேன் எனக்கு அருளினள் காளி. தடுத்து நிற்பது தெய்வதமேனும் சாருமானுடம் மாயினும் அஃதை படுத்து மாய்ப்பல் அருட்பெரும் காளி. பாரில் வெற்றி எனக்குருமாறே. பாரில் வெற்றி எனக்குருமாறே. ச ச நீ நி ச சரிகம பதனி பமகரி ச ரிகம பதனி ச பமகரி ச ரிகம பதனி ச. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனினும் வெற்றி. எங்கும் வெற்றி எதனினும் வெற்றி. கண்ணுமாருயிரும் என நின்றாளே காளி தாயிங்கு எனக்கருள் செய்தாள். காளி தாயிங்கு எனக்கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நிலாவோ. வானும் வந்து வணங்கி நிலாவோ.
வானும் வந்து வணங்கி நிலாவோ? விண்ணுளோர் பணிந்து ஏவல் செய்யாரோ? வெல்க காளி பதங்களின் பார்க்கே, வெல்க காளி பதங்களின் பார்க்கே, பதங்களின் பார்க்கே.
பாடலின் பொருள்: பாரதியாகிய நான் எடுத்த காரியம் எதுவாயினும் வெற்றி, எங்கு பார்த்தாலும் வெற்றி, வெற்றியைத் தவிர எனக்கு தோல்வி என்றும் இல்லை. நான் பேசிய பேச்சுக்கு எல்லாம் எங்கனும் வெற்றி என்று மனமுருகி நான் வேண்டி நிற்க அந்த வெற்றியை எனக்கு அருளினள் காளி, அந்த வெற்றியை எனக்கு அருளினள் என் காளி. எனக்கு கிடைக்கும் வெற்றியை தடுப்பது அந்த தெய்வத்தின் செயலாயினும் அல்லது அழகும் அறிவும் மிகுந்த மானிடரின் செயலாயினும் அதையெல்லாம் அழித்து எப்பொழுதும் எனக்கு வெற்றியை தந்திடுவாள் என் அருள் பெரும் காளி. அது மட்டுமல்லாது நான் எண்ணிய எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என எனக்கு வெற்றி மட்டுமே கிடைத்திடும் வண்ணம் எனது மூச்சு காற்றாகவும் எனது அரிய ஆருயிருமாகவும் என்னுள் நிற்கும் என் தாயான காளி இங்கு எனக்கு அருள் செய்துள்ளாள். இந்த உலகத்தில் நிலை பெற்று இருக்கும் மண், காற்று, நீர், நெருப்பு, ஆகாயமும் வந்து என் காளியைக் கண்டு வணங்கி நிற்க அந்த வானுலகத்து தேவர்களும் தேவதைகளும் கூட பணிந்து பணி செய்யும் என் காளியின் பதங்களை பணிந்து வெற்றியை வேண்டி நிற்கும் அனைவரின் வாழ்விலும் வாய்த்திடும் நல்லதொரு வெற்றி, வாய்த்திடும் நல்லதொரு வெற்றி என்று இந்த பாடலின் மூலம் பாரதி சொல்வது யாதெனில், நாம் வெற்றியை நிச்சயம் அடைய வேண்டும் என்று நேர்மறை சிந்தனையுடன் இறைவியை வேண்டி மனம் தளராது தொடர்ந்து முயற்சி செய்து நம் இலக்கை அடைய போராடினால் அந்த பாரதியைப் போல ஐந்து மொழிகளை கற்று தேர்ந்து இந்தியா, பாலபாரதம் போன்ற பத்திரிகைகளை எழுச்சியுடன் முன்னின்று நடத்தி சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தி மக்களின் மனதில் அன்றும் இன்றும் மறையாது என்றும் நிலை பெற்று இருப்பதைப் போல நாமும் வாழ்வில் பல வெற்றிகளை அடைந்து சரித்திரத்தில் இடம் பெறலாம்.